வணக்கம். நாங்கள் அரசினர் மேல்நிலைப்பள்ளி மஞ்சினி பயிலும் மாணவர்கள். நாங்கள் SITP team 7 சார்ந்தவர்கள். நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு கழிவுநீர் மறுசுழற்சி செய்தல்.
கழிவுநீர் மறுசுழற்சிக்காக வடிகட்டியை பயன்படுத்தி கழிவுநீரை சுத்தம் செய்கிறோம். தேவைப்படும் பொருட்கள்: 20 லிட்டர் எம்டி can, தேங்காய் நார், மணல், மரக்கரி, கூழாங்கற்கள், பெருங்கற்கள்.
செய்முறை: 20 லிட்டர் எம்டி கேனை எடுத்துக்கொண்டு அதன் கீழே வெட்டிவிட வேண்டும். தலைகீழாக வைத்து 5 சென்டிமீட்டர் தேங்காய் நாரையும், அதன் மேல் 5 சென்டிமீட்டர் மரக்கறியையும், பின்பு 5 சென்டிமீட்டர் தேங்காய் நாரையும், அதன் பின்பு 5 சென்டிமீட்டர் மணலையும், அதன் பின்பு கூழாங்கற்களையும், அதன் பின்பு பெருங்கற்களையும் வைத்துக்கொண்டு அதன் மேல் இரும்பு வளையங்களை பொருத்தி வைக்க வேண்டும். கழிவுநீர் வரக்கூடிய குழாயை கீழே செய்முறை வைத்துக்கொண்டு வைக்க வேண்டும். செய்முறை வைக்க வேண்டும். பின்பு கழிவுநீர் தூய நீராக.
கழிவுநீரை வெளியேற்றிய கழிவுநீரை வடிகட்டியில் வடிகட்டிய பிறகு வடிகட்டிய தண்ணீரை எங்கள் பள்ளியில் உள்ள தாவரவியல் தோட்டத்திற்கு பாய்ச்சி செடி மற்றும் மரங்களை செழுமையாக இருக்க வைக்கிறோம்.
நன்றி.
நன்றி.